சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன். சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
வணக்கம், welcome to Sevagan Media. நான் உங்க பவதாரணி. இன்னைக்கு சேவகன் கிச்சன்ல நம்ம இன்னைக்கு பால் பாயாசம் செய்ய போறோம். பால் பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள்: சேமியா, பால், சர்க்கரை, முந்திரி, அப்புறம் நெய், ஏலக்காய். சுவைக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம்.
பண்ருட்டி ஆர்கானிக்ஸ் ஹோம் நீட்ஸ் தரமான ஆர்கானிக்ஸ் மளிகை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் branded nighties, churidar, sarees and ladies wear.
என் ஹெல்ப்புக்காக எங்க அத்தை இருக்காங்க, வாங்க அத்தை.
வணக்கம், welcome to Sevagan Media. Chennai இன்னைக்கு பாயாசம் பண்ண போகிறோம். செய்ய போகிறவங்களும் பவதாரணி சிவகுமார் தான். அவங்களுக்கு நான் சும்மா ஹெல்ப்புக்காக வந்திருக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பால் காய்ச்சிக்கலாம். இப்போ பால் காய்ச்சாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த சேமியாவை எடுத்து போட்டுக்கலாம். ஜவ்வரிசி போடுறவங்க போட்டுக்கலாம், இல்லைன்னா நாங்கள் போடலை, எங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. வாங்க சேமியாவை போடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வாங்க ஏலக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம இதை எடுத்து இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு வேற பாத்திரத்துல நெய் ஊற்றி முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். இப்போ வாங்க முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நெய்ல வரத்த முந்திரி திராட்சையை இப்போ நம்ம பாயாசத்துல ஊற்றிக்கலாம்.
பூர்ணீஸ் லேப் ரத்த பரிசோதனை மற்றும் இசிஜி மையம், பெருங்களத்தூர் காந்தி ரோடு, ஆலப்பாக்கம் மற்றும் நெடுங்குன்றம்.
தேவையானதுக்கு பால், அப்புறம் சர்க்கரை போட்டுக்கலாம். அப்புறம் சர்க்கரை போட்டுக்கலாம். போடுற 3 ஸ்பூன் போடுற, உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கலரிக்கலாம். இப்போ பாயாசம் ரெடி, வாங்க சாப்பிடலாம். வாங்க நம்ம செஞ்ச பாயாசத்தை எல்லாருக்கும் கொடுத்து நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம எங்க அண்ணனுக்கும் எங்க பாட்டிக்கும் தர போறோம், வாங்க.
பால் பாயாசம் super.
Thank you.
Very குட்மா செல்லக்குட்டி.
இல்ல, நான் தான் செஞ்சேன்.
உங்க அத்தையும் உங்க பாட்டியும் சொல்லி கொடுத்து தான் நீங்க பாயாசம் பண்றீங்க இல்ல?
இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
பிரதான மந்திரியின் மக்கள் மருந்தகம், மத்திய அரசின் மலிவு விலை மருந்தகம், பெருங்களத்தூர் காந்தி ரோடு, நெடுங்குன்றம்.